வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய கேள்வி, இப்போ நமக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். பணம் வேணும் அப்படின்னு நம்ம ஓடுவோம், அதனால ஸ்ட்ரெஸ் வரும். இந்த மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை இதெல்லாம் தீர்றதுக்கு ஏதாவது தீப வழிபாடு இருக்கா?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்மத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தியை அவர்களை வணங்கி, உன்மத்தம் பிடித்தவர்களுக்கு, நிறைய பேருக்கு இன்னைக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கலாமே, ஏமான்லாம் நாங்கிற அகங்காரத்தோடு இருக்கான்லாம் அவன்லாம் உன்மத்தம் பிடிச்சவன் தான். நானை விலக்கினால்தான் என்ன கிடைக்கும்? கடவுள் கிடைக்கும். அப்போ துக்கங்கள் எல்லாம் நீங்கி உன்மத்தமாக தெரிஞ்சிட்ருக்கோம். அப்போ மீன்ஸ் மென்டலி டிப்ரெஸ் ஆகுது, மென்டலி ரொம்ப மோசமான நிலைக்கு போகிறவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை கூட இருக்கலாம். ஒன்று, இப்போ நம்ம முதல் பார்த்தோம், எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலை, இது நடக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க ஒரு ஸ்டேஜில் அப்படி ஆயிடுறாங்க. அப்போ அந்த சில கஷ்டங்கள் ஏற்பட்டு மனோ ரீதியாக பாதிக்கப்பட்டால் அதுக்கு என்ன பண்ணலாம்? இது வேறு விதமான செயல்பாடுகள் நம்ம சொல்கிறோம்ல, செய்வினை தோஷம், அது இது மாந்திரீகத்தினால் ஏற்பட்டது, எல்லாத்துக்குமாக ஒரு பரிகாரம். இது சிவபெருமானுடைய கோவிலில் செய்ய வேண்டிய பரிகாரம். சிவபெருமானுக்கு ஊமத்தங்காய் வைத்து பூஜை செய்வது, ஊமத்தம் மலர் மூலியமாக பூஜை செய்வதுங்கிறது முக்கியம். ஊமத்தங்காய் பரிகாரம் இது முக்கியமாக இது ஆவணி மாதத்தில் செய்யலாம், அல்லது பிரதோஷ காலங்களில், எல்லா பிரதோஷ காலங்களிலும் சிவன் கோயிலில் இந்த ஊ ஊமத்தங்காயை எடுத்து அதில் விளக்கேற்றினீங்கன்னா மனோ ரீதியாக, இது வந்து நான் உண்மையிலேயே நான் இதை சொல்லி நடந்த கதை, அப்படி ஒரு நிலையிலிருந்து உன்மத்தம் பிடிச்ச மாதிரி அப்படி ஒரு இருந்தவர் இந்த விளக்கேற்றி சரியானார். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிறவங்க இதை பயன்படுத்துங்க. இப்போ பையன் வந்து சரியே இல்லைன்னு சொல்கிறவங்க இதை பயன்படுத்துங்க. நிறைய விஷயங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். நமக்கே மென்டலி டிப்ரெஸ் ஆகிருக்கும்னு அதை பயன்படுத்தலாம். பயன்படுத்திங்கன்னா மாறும். சிவபுராணத்தில் சிவனை மகிழ்விக்க பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று இந்த ஊமத்தங்காய். உன்மத்தம் பிடித்த நிலை நீளங் நீங்கவும் ஊமத்தை பரிகாரம் சிறப்பித்தது. பிரதோஷ நாளில் பணம் நமக்கு சேரணும், அதுக்கும் இது வரும். அப்போது நம் வீட்டிலோ மனதிலோ சில கஷ்டங்கள் ஏற்பட்டால் இதெல்லாம் நீங்கிறதுக்கு, அந்த கஷ்டங்களை போக்க சில பரிகாரங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது இந்த ஊமத்தங்காய். ஊமத்தங்காய் தீபம் ஏற்றினீங்கன்னா அற்புத மாற்றங்கள் நிகழும். ஒன்பது பிரதோஷங்கள் ஏற்றணும். ஒன்பது செவ்வாய் அல்லது ஒன்பது பிரதோஷம், ஒன்பது வெள்ளிக்கிழமை, இப்படி எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. பிரதோஷங்கிறது மாதம் ரெண்டு வரும். நீங்கள் வெள்ளி செவ்வாய்ன்னு எடுத்தீங்கன்னா நாலு நாள் ரெண்டு மாதம் ரெண்டே கால் மாதத்தில் முடிஞ்சிடும். செவ்வாயிலேயோ வெள்ளியிலேயோ பிரதோஷத்துலேயோ ஏற்றுங்க. அல்லது பிரதோஷத்தில் முதல் ஏற்ற ஆரம்பித்து அப்புறம் வெள்ளி செவ்வாய் கண்டினியூ பண்ணுங்க.
முதல்ல ஏற்றுறது பிரதோஷம். கைமேல் பலன் கொடுக்குங்க. என்னத்துக்கோசரம் ஏற்றுறீங்களோ அதுக்கு இப்போ கைமேல் பலன் கொடுக்கும். ஊமத்தங்காய் முதல் விஷமான காய், அதை புரிஞ்சுக்குங்க. அது பறிக்கிறப்ப ஏதாவது க்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு தான் பறிக்கணும். முள்ளு முள்ளாக இருக்கும். அதை காஞ்சிய வச்சு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அப்போ பறிச்சுட்டு அதை மஞ்சள் தண்ணியில் முக்கி கழுவிட்டு கையெல்லாம் நல்லா கழுவிக்கணும். ஊமத்தங்காயை கோயிலில் எடுத்துகிட்டு போய் அதை மேல் பகுதியை சீவி குழி பண்ணிக்கணும். மேல் பகுதியை சீவி குழி பண்ணிக்கணும். அதில் இலுப்ப எண்ணெய் இலுப்ப எண்ணெயை விட்டு திரி போட்டு கீழே ஒரு, ஏன்னா அந்த காய் நிற்கணும்ல, கீழே ஒரு உருண்டையாக வேறு இருக்கும். கீழே ஒரு விளக்கு, அகல் விளக்கு வச்சு அது மேலே ஊமத்தங்காய் வச்சு ரெண்டு காய் வைக்கலாம், ஒன்று கூட வச்சு சிவ சந்நிதியில் பிரதோஷ வேளையில் இந்த ஊமத்தங்காய் விளக்கை ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீரும், பணப்பிரச்சனைகள் தீரும், உடல் ரீதியாக மனோ ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த ஊமத்தங்காய் பரிகாரம், ஊமத்தங்காய் விளக்கேற்றினால் உங்களுக்கு உன்மத்த நிலையும் மாறி பணத்தடை, திருஷ்டி தோஷம் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எல்லாத்துக்குமான ஒரு மருந்து இருந்தால் எனக்கு கொடுங்கன்னு விவேக் கிட்ட கேட்பார் பாருங்க, அந்த மாதிரி தான் அது. இது எல்லாத்துக்குமான ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்கள். உங்கள் உன்மத்த நிலையும் நம்ம மனோநிலையும் மாறி நமக்கு எல்லா தடைகளையும் நீக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
அருமையான தகவல் சார். அனைத்து பிரச்சனைக்கான அருமருந்து ஊமத்தை தீபம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல், நன்றிகள்.
நன்றி.